வணக்கங்க. உங்களுக்கு இந்த வாரத்திலேயோ இந்த மாதத்துலேயோ உங்களுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு நேரம் இருக்கா? தஞ்சாவூர் பக்கம் இருக்கிற கோயிலுக்கு போகிறதுக்கு நேரம் இருக்கா? தஞ்சாவூரில் ஒரே நாளில் 5 கோயிலை பார்க்கறதுக்கு உங்களுக்கு நேரம் ஒதுக்க முடியுமா? அப்படி ஒதுக்க முடிஞ்சதுன்னா ஒரே நாளில் 5 கோயில்களை தரிசித்தா மகா புண்ணியம் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? தஞ்சாவூரை சுற்றி இருக்கிற இந்த கோவில்களை ஒரு நாள் ஒரே நாளில் தரிசிக்கலாம். அப்படி தரிசித்து எல்லா வளங்களையும் பெறலாம் அப்படிங்கிறது ஆச்சாரியர்களுடைய ஐதீக கூற்று. உஷத்கால பூஜை அப்படின்னு சொல்லப்படுகிற அதிகாலையில் நடக்கிற பூஜையிலேருந்து ஆரம்பித்து அர்த்தஜாமம் பூஜை வரைக்க தரிசிக்கிற வகையில் பஞ்ச ஆரண்ய திருத்தலங்கள் அமைஞ்சிருக்கு. அதாவது 5 கோவில்கள். இந்த ஸ்தலங்களுக்கு சென்று தரிசிப்பது எண்ணற்ற பாவங்களை போக்கும், எண்ணற்ற புண்ணியங்களை தந்தருளும் அப்படின்னு திரு ஓய்வு பெற்ற ரிட்டையர்டு EO Govindaraj sir சொல்கிறார். திருக்கருகாவூர், திரு அவளிவநல்லூர், ஹரித்வாரமங்கலம், ஆலங்குடி, திருக்கொள்ளம்புதூர், இந்த 5 ஊர் தாங்க தஞ்சாவூர் சுற்றி இருக்கிற இந்த 5 ஊர். திருக்கருகாவூர், திரு அவளிவநல்லூர், ஹரித்வாரமங்கலம், ஆலங்குடி, திருக்கொள்ளம்புதூர். இதைத்தான் பஞ்ச ஆரண்ய தலங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரண்யம்னா காடுன்னு அர்த்தம். 5 காடுகள். ஒரு காலத்தில் இதெல்லாம் காடாக இருந்திருக்கு, வனமாக இருந்திருக்கு. இன்றைக்கி கிராமங்களாயிடுச்சு, ஊர்களாயிடுச்சு, ஏன் சில இடம் நகரங்களாக கூட மாறிடுச்சு. தஞ்சாவூரை சுற்றி இருக்கிற இந்த பஞ்ச ஆரண்ய கோயில்களை பார்க்கலாமா? தஞ்சாவூர்லேருந்து 19 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது திருக்கருகாவூர். இங்கே சிவபெருமானுடைய பேர் என்ன தெரியுமா? முல்லைவனநாதர். அம்பாளோட பேர் என்ன? டக்குன்னு சொல்லிடுவீங்க. ஆமாம், கர்ப்ப ரட்சாம்பிகை. அடடா, இந்த கோயில் தான் தெரியுமே அப்படின்னு சொல்லிடுவீங்களே. கர்ப்பத்தை காத்தருளுகிற அம்பிகை குடிகொண்டிருக்கிற அற்புதமான கோயில் இது. குழந்தை பேரு சுகப்பிரசவம் வேண்டி வழிபடுகிற ஒரு பிரமாதமான திருத்தலம். இங்கே காலையில் 5:30லேருந்து 6 மணிக்குள்ளார உஷத்கால பூஜை, அதிகாலை பூஜையை முதல்ல தரிசிக்கணும். இதை அடுத்து திருக்கருகாவூர்லேருந்து அப்படியே 16 கிலோமீட்டர் போனாக்க திரு அவளிவநல்லூர் அப்படின்னு ஒரு ஊர் வந்துடும். அங்கே சௌந்தர நாயகி சமேதரா சாட்சிநாதர் கோயில் கொண்டிருக்கிறார். இந்த ஸ்தலத்துக்கு வந்து சிவ பார்வதியை தரிசித்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா குடும்பத்தில் ஒற்றுமை நீடிக்கும், கணவன் மனைவி கருத்தொருமித்தபடி வாழ்வார்கள். அமைதியே உருவான அழகிய கோவில், நம்ம வாழ்க்கையையும் அப்படி அமைதியாக்குகிற கோவில். அம்பாள் கொள்ளை அழகோட கருணை ததும்ப அந்த கண்களில் கருணை வடிவே உருவனை கொண்டு காட்சி தருவாள்.
அடுத்தது இங்கே வந்து காலையில் 8:30லேருந்து 9:30 வரைக்கும் காலையில் பூஜை நடக்கும். அந்த பூஜையில் அங்கே கலந்துக்கிட்டு இரண்டாவது தரிசனம், இரண்டாவது கோவில், இரண்டாவது பூஜையை நாம் மனசார தரிசித்து வழிபட்டுறலாம். இதன் பிறகு அப்படியே பக்கத்தில் ஹரித்வாரமங்கலம் அப்படிங்கிற கோவிலுக்கு போகலாம், தலத்துக்கு போகலாம். இங்கே இருக்கிற அம்பாள் பேர் அலங்கார நாயகி, அப்படி தான் இருப்பாள். அலங்காரம், சர்வ அலங்காரத்தோடு இருப்பாள். சுவாமி பேர் ஸ்ரீ பாதாளேஸ்வரர் அப்படின்னு பேர். இதுவும் மிகச்சிறந்த புராதன பெருமைகள் கொண்ட ஆலயங்களில் இதுவும் ஒன்று. ஹரித்வாரமங்கலம் ஸ்தலத்துக்கு வந்து பாதாளேஸ்வரரையும் அலங்கார நாயகியையும் கண்ணார தரிசித்து உங்கள் வேண்டுதல்களை எல்லாம் அவங்கள்ட்ட சொன்னால் போதும், நவ கிரக தோஷங்கள் அனைத்தும் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். இங்கே 11லேருந்து 12:30 மணி வரைக்கும் உச்சிகால பூஜை நடக்கும். அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு தரிசனம் பண்ணலாம். ஆக 3 கோயில், 3 பூஜை, 3 ஸ்தலம் அப்படின்ட்டுலாம் ஆயிடுது. இதுக்கப்புறமா திரு இரும்பூளை அப்படிங்கிற ஆலங்குடி அப்படிங்கிற அற்புதமான திருத்தலத்துக்கு போகலாம். ஆமாம், குரு பரிகார ஸ்தலம் இது. இங்கே உடனே போகிறதுக்கு பஸ் வசதியெலாம் இருக்குது. இங்கே சுவாமியோட திருநாமம் ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர், அம்பாளுடைய திருநாமம் ஸ்ரீ ஏலவார்குழலி. நீங்கள் நினச்சது சரிதான். குரு தட்சிணாமூர்த்தி நாயகனாக கொண்டிருக்கிற அந்த ஆலங்குடி அற்புதமான திருத்தலம் தான். குருவின் ஆதிக்கம் நிறைந்த திருத்தலம் தான். இந்த தலத்தோட முக்கியமான சிறப்பு நமக்கு தான் தெரியுமே, குரு தட்சிணாமூர்த்தி அழகுற கோயில் கொண்டிருக்கிற தலம். இங்கே வந்து வேண்டிக்கிட்டா குரு பலம் கிடைக்கும், குரு யோகம் கிடைக்கும், குரு பார்வைப்படும் அப்படின்னு சொல்லவா வேணும். கல்வியிலையும் ஞானத்திலையும் நம்மை சிறக்கச் செய்கிற ஒரு அற்புதமான ஆலயம். இங்கே சாயந்தரம் 5:30லேருந்து 6 வரைக்கும் சந்தியாகால பூஜை, அதாவது சாயங்கால வேளை பூஜை நடக்கும். அந்த பூஜையை நாம் தரிசிக்கலாம். அதை அடுத்து அஞ்சாவது கோவில். ஐந்தாவதா அப்படியே பக்கத்தில் இருக்கிற திருக்கொள்ளம்புதூர் அப்படிங்கிற கோயிலுக்கு வந்துடலாம். இங்கே சிவபெருமானுடைய திருநாமம் வில்வாரண்யேஸ்வரர், வில்வ ஆரண்ய ஈஸ்வரர். ஆக ஆரண்யம்னா காடு, வில்வ ஆரண்யம்னா ஒரு காலத்தில் இது வில்வ வனமாக திகழ்ந்த ஊர். அம்பாளுடைய பேரு சௌந்தர நாயகி. சௌந்தர நாயகினா என்ன? அழகு தேவதை, அழகு நாயகி. சித்த பிரம்மை உள்ளவர்கள், மனக்குழப்பத்தில் தவிக்கிறவங்க, எப்போ பார்த்தாலும் எதை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் பயம் பயம் பயம்னே இருக்கிறவங்க, மனசில் ஒன்று நினச்சிட்டு அதை சொல்லறதுக்கு டெலிவரி அந்த வார்த்தை வராமல் வேற ஒன்று சொல்லி குழப்பத்திலேயே சஞ்சரிச்சிட்டு இருக்கிறவங்க, இப்படி பயத்தோடையும் குழப்பத்தோடையும் கலக்கத்தோடையும் இருக்கிறவங்க இந்த திருக்கொள்ளம்புதூர் ஸ்தலத்துக்கு வந்து வில்வாரண்யேஸ்வரரையும் சௌந்தர நாயகியையும் தரிசித்து வழிபட்டு பிரார்த்தனை செய்தால் மனதில் தெளிவு பிறக்கும், மன குழப்பங்கள் நீங்கும், மனநோய் முற்றிலுமாக நீங்க பெறுவோம் அப்படிங்கிறது ஐதீகம். மனோபலம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் அப்படிங்கிறார் கோவிந்தராஜ் அவர்கள். இந்த கோவிலில் இரவு 7:30லேருந்து 8:30 வரைக்கும், 7:30லேருந்து 8:30 வரைக்கும் அர்த்த ஜாம பூஜை நடக்கும். இந்த அர்த்த ஜாம பூஜைக்கு பிறகு கோயில் நடை சார்த்தப்படும். பஞ்ச ஆரண்ய ஸ்தலங்களில் 5 வனங்கள் கொண்ட ஸ்தலங்கள், பஞ்ச ஆரண்ய ஸ்தலங்களில் ஐந்தாவதாக இந்த ஸ்தலத்தை தரிசித்து நிறைவு செய்யலாம். வாழ்க்கையில் ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு நாள் லீவ் போட்டுட்டோ அல்லது இருக்கிற ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமைங்கிற விடுமுறை நாளை பயன்படுத்தி கொண்டோ முதல் நாள் வந்திருந்து விட்டு தஞ்சாவூரை சுற்றி இருக்கிற 5 கோயில்களுக்கும் சென்று 5 கோவில்கள்லையும் 5 விதமான பூஜை காலங்களில் பூஜை தரிசனம் செய்து சிவனாரையும் அம்பாளையும் தரிசித்து மனசார பிரார்த்தனை செய்வோம். நம்ம வாழ்க்கையில் இதுவரை இருந்த சிக்கல்கள் தீரும், கவலைகள் மாறும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கப்பெற்று இனிதே வாழலாம் என்கிறார் EO, retired EO திரு கோவிந்தராஜ் அவர்கள்.